ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து அப்பா எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தி வருகிறவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான விபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் அப்பா எங்களை மூடி மறைத்து அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை பத்திரமாய் நீர் பாதுகாத்து வைத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கிற தெய்வம், ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகிற தெய்வம், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகிற தெய்வம், அப்பா உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா எல்லா தெய்வத்திற்கும் மேலான தெய்வம், உம்மிடம் நம்பிக்கை கொள்ளுகிறவர்களை, உம்மை நாடி தேடி வருகிறவர்களை ஒரு நாளும் கைவிடாத தெய்வம், அருளும் நீதியும் இரக்கமும் உள்ள தெய்வம், எளிய மனத்தோரை பாதுகாக்கிற தெய்வம், தாழ்த்தப்பட்டோரை மீட்பு கொடுக்கிற தெய்வம், கண் கலங்காதபடி கால் இடராதபடி எங்களை சாவினின்று விடுதலையாக்குகிற தெய்வம், ஆமாண்டவரை அழிவின் குழியிலிருந்து எங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. நாங்கள் மன்றாடுகிற நாளில் எங்களுக்கு செவி சாய்த்து சாவின் கயிறுகள் எங்களை பிணித்து கொண்ட பொழுது, பாதாளத்தின் துன்பங்கள் எங்களை பற்றி கொண்ட பொழுது, துன்பமும் துயரமும் எங்களை ஆட்கொண்ட பொழுது அப்பா எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து எங்களுக்கு வாழ்வு தருகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்முடைய உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் அப்பா. அநேக ஆசீர்வாதங்கள், எல்லையில்லாத ஆசீர்வாதங்கள், அளவிடப்பட முடியாத ஆசீர்வாதங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றிற்காகவும் நன்றி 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 என்று கோடி ஸ்தோத்திரங்களையும் ஆராதனைகளையும் துதிப்பாக்களையும் புகழ்பாக்களையும் அப்பா உம்முடைய பாதத்துல நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம். இந்த இரவு வேளையில இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நினைவு கூறும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, தகுதிக்கும் திறமைக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களை தூக்கி அழகு பார்க்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உயிருள்ள தெய்வம், உயிருள்ள தெய்வம், நீர் பேசுகிற தெய்வம் என்பதை எங்களுக்கு கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட நீர் மன்னித்தது போல நாங்களும் மன்னிக்க வேண்டும் என்று எங்களை அழைப்பு விடுக்கிறீர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் புதிய உடன்படிக்கை பற்றி பேசுகிறதை பார்க்கிறோம். அப்பா பிதா இஸ்ராயேல் மக்களோடு செய்து கொண்ட முதல் உடன்படிக்கையை மீறினார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுடைய தீச்செயல்களை மன்னித்து அவர்களோடு புதிய உடன்படிக்கை செய்கின்றீர். இந்த உடன்படிக்கையை இதோ கிறிஸ்துவாகிய நீர் இணைப்பாளராக கொண்டதாக இருக்கிறது, உம்மை இணைப்பாளராக கொண்டதாக இருக்கிறதை பார்க்கிறோம். நற்செய்தி வாசகம் நீர் பன்னீர் திருத்துதரை தேர்ந்தெடுப்பதை குறித்து பேசுகிறது. இந்த பன்னிருவரும் அப்பா உம்முடைய பெயரால் பாவங்களை மன்னிக்கவும் பிற பணிகளை செய்யவும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். இவ்வாறு நீர் எப்படி தீச்செயல்களை செய்தவர்களை மன்னித்தீரோ அப்படி உம்முடைய சீடர்களும் உம்முடைய வழி வருபவர்களும் தீச்செயல்கள் செய்பவர்களை மன்னிக்க அழைக்கப்படுகிறார்கள். ஆமாண்டவரை, நீர் எங்களை மன்னிக்கிறது போல நாங்களும் பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டுல பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா மன்னித்து வாழ இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். உம்முடைய அப்போஸ்தலர்கள் மன்னியர் மலை மேல் ஏறி உம்முடைய அப்போஸ்தலர்களை இதோ நீர் பெயர் சொல்லி அழைத்தீர். உம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அப்பா நீர் அவர்களுக்கு எல்லா விதமான அதிகாரத்தை கொடுத்து இதோ இந்த உலகத்திற்கு அவர்களை அனுப்பினீர். நீர் விட்டு சென்ற அந்த இறையாட்சி பணியை, அன்பு பணியை, அப்பா பிதாவோடைய அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் இந்த உலகத்திற்கு உணர்த்தி கொடுக்கிற அந்த உன்னதமான பணியை உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, அப்போஸ்தலர்கள் விட்டு சென்ற அதே பணியை இன்றைய நாள்ல நாங்களும் செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்மால பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அப்பா பல்வேறு விதமான பின்னணியிலிருந்து நாங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும், பலவீனங்களோடு குற்றம் குறைகளோடு எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இருந்தாலும் உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல அப்பா அவர்களும் பன்னிரண்டு வரும் பன்னிரண்டு நிலைகளிலிருந்து அழைக்கப்பட்டிருந்தார்கள். அனைவரும் கல்விக்கறிவு அற்று கல் கல்வி அறிவு உள்ளவர்கள் அல்ல. அப்பா மீனவர்கள், சாதாரண மீனவர்கள், சாதாரண ம பாமரை மக்கள், ஏழை மக்கள், அவர்களையும் கூட நீர் அழைத்து அவர்களை தகுதிப்படுத்தி அவர்களுக்கு மன்னிக்கும் அதிகாரத்தையும் நற்செய்தி அறிவிக்கும் அதிகாரத்தையும் பேய்களின் மீது அதிகாரத்தையும் நோய்களின் மீது அதிகாரத்தையும் கொடுத்தது போல அப்பா எங்களையும் கூட நீர் அழைத்து அபிஷேகித்து தகுதிப்படுத்தி எங்கள் அழைப்புக்கேற்ற அதிகாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து இன்றைய நாட்கள்ல நாங்களும் கூட அப்போஸ்தலர்களாக சீடர்களாக உமக்கு அன்பு பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக எங்களுடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா அழைக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய அழைப்பில் நாங்கள் அழைத்திருந்து அப்பா உமக்கேற்ற உன்னத ஊழியம் செய்ய எங்களையும் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். எந்த நிலையில் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அதே நிலையில் எங்கள் அழைப்பை நாங்கள் நூறு சதவீதம் உண்மையுள்ளவர்களாக வாழவும் உமக்குகந்த வாழ்க்கை வாழ்ந்து பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்திற்கு எங்களை ஆயத்தப்படுத்தி, எங்கள் சகோதர சகோதரிகளை ஆயத்தப்படுத்தி, நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். வாழ்க்கையின் போராட்டங்கள், வாழ்க்கையின் தோல்விகள், வாழ்க்கையின் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய வல்லமையான கரம், உம்முடைய சுகப்படுத்தும் கரம், உம்முடைய விடுதலை தரும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், வாழ்க்கையின் போராட்டங்கள் அப்பா, நீ இயலாமைகள், சோர்வுகள், சோதனைகள், நிந்தை, அவமானங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாக்கட்டும். இந்த உலகத்தில் வாழும் நாட்கள் வரை எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. மனித வாழ்க்கை போராட்டம் தானே என்று சொல்லி நாங்கள் யோபு புத்தகத்துல வாசிக்கிறது போல அப்பா, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உறங்க செல்லும் வரையும் நாங்கள் போராட வேண்டி இருக்கிறது. இந்த போராட்டத்தில் அப்பா உம்முடைய வல்லமை எங்களோடு கூட இருக்கிறது என்பதை உணர்ந்து, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறது என்பதை உணர்ந்து, உம்முடைய கரம் குறுகிவிடவில்லை என்பதை உணர்ந்து எப்பொழுதும் நாங்கள் உமக்கு உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னம், உம்முடைய ஆறுதல் தரும் பிரசன்னம் அப்பா எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்துவதாக, எங்களை திடப்படுத்துவதாக. எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அப்பா நீரே எங்களுக்கு விடுதலை தருவீராக. உலகத்திற்குரிய எல்லா மாயைகளிலிருந்தும், உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் என் பரலோக தகப்பன் நீர் எங்களை பலப்படுத்தி, எங்களை திடப்படுத்தி, எங்களை அபிஷேகத்தில் நிலைத்திருக்க செய்து அப்பா விடுதலை பெற்ற மக்களாக, சுதந்திரத்தோடு வாழ்கின்ற மகளாக, மகனாக நீர் கொடுத்திருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களையும் பூரணமாய் சுதந்திரித்து அனுபவித்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் விண்ணக பேரின்பையை இந்த பூலோகத்துல வாழும் நாட்களே நாங்கள் அனுபவிக்க தேவையான பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற வெறுமைகள், தனிமை உணர்வுகள், போராட்டங்கள், எல்லா விதமான உலகத்திற்குரிய அப்பா கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றிலிருந்தும் விடுதலை தந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால கண்ணீரையும் கவலைகளையும் நீர் நீக்கி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உடைய பிள்ளைகளுக்கு தந்து இந்த இரவு நேரத்தை ஆசீர்வாதத்தின் இரவாய் நீர் மாற்றும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு விண்ணப்பங்களுக்காக பரலோகத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி கண்மலையாகிய உம்மை நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய பரலோகத்துல அப்பா பரலோக ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானமற்று இருக்கிற குடும்பங்கள்ல தெய்வீக சமாதானத்தை தரும்படி ஒப்பு கொடுக்கிறோம். வேலை வாய்ப்பு இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பையும் அப்பா சமாதானமற்று இருக்கிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கையையும், குழந்தை பாக்கியத்திற்காக அதே அப்பா ஒவ்வொரு நாளும் காத்திருந்து செபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தையும் தந்து வாழ்க்கையின் செழிப்பாய் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் உடல் வழியில் உடல் உடலில் உடலில் உடல்ல உள்ளத்துல ஆவியில அப்ப இன்னுமாய் கூட தனிப்பட்ட வாழ்க்கையில அந்தரங்க வாழ்க்கையில போராட்டங்களை கொண்டு வந்து சமாதானத்தை குலைக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களையும் உடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகள் கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தந்து நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் அவர்களை பெற்றுக்கொள்ள இரக்கம் பாராட்டுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.